மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகள் திறக்கும் தேதி ஒத்திவைப்பு. ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறப்பதற்கு பதிலாக ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறப்பதற்கு ஆயத்தம் செய்யப்பட்டு வருகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பள்ளிகள் திறப்பில் மாற்றம், சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக நாங்கள் ஒத்தி வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை வட்டாரங்கள் ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. பள்ளிகள் திறக்கும் தேதி சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு. 1ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை பள்ளிகள் திறப்பு ஜூன் 2ஆம் தேதி திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது பள்ளிகள் திறப்பில் மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. கோடை வெயிலுடைய தாக்கம் அதிக அளவில் இருப்பதால் மாணவர்களுடைய பாதுகாப்பு நலன், அதே மாதிரி கோடை மழையுடைய தாக்கம் அதிகமாக இருப்பதனால ஜூன் 2ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து பார்த்திங்கன்னா தற்போது வந்து பார்த்தீங்கன்னா வெளியாயிருக்கு. ஸோ தமிழகத்தில் பரவலாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலுடைய தாக்கமும் அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் 2ஆம் தேதி திறக்கப்படாது. அதற்கு பதிலாக ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கல்வித்துறை உயர்கல்வித்துறை வட்டாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்போ ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் 9ஆம் தேதி திறப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. மெயினாக ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஒரு வாரம் கோடை விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை வழங்கப்பட வேண்டும். பள்ளிகள் திறப்பு ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை திறக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கை தொடர்பாக தமிழக பள்ளி கல்வித்துறை மீண்டும் ஆலோசனை செய்ய போகிறாங்க. ஸ்கூல் ரீஓப்பனை வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 2ஆம் தேதி போஸ்ட்போன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஸ்கூல் ரீஓப்பனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தள்ளி ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஆலோசனை கூட்டம் தற்போது நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பள்ளிகள் திறக்கும் தேதிகள் குறித்து இன்னும் 2 நாட்களில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடப்படும் என்ற அறிவிப்பும் கிடைச்சிருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel. Thank you.